லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2.
நல்லா இருக்கு. இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சொன்னது புதுசாக இருக்குது. பட் பழசா இதான்னு கேட்கும்போது எல்லாருக்கும் பழசு தான் பிடிக்கும். பட் இது புதுசாக இருக்குது, மக்கள் பார்க்கலாம். பட் மக்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம கரெக்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக இருக்கணும், அதுக்கப்புறம் தானாகவே கரெக்டாக ஆயிருன்றதை சொல்கிறாங்க. அது கரெக்ட் தானே? நம்ம ஃபஸ்ட்டு கரெக்டாக இருந்தால் தானே வெளியே கரெக்ட் பண்ண முடியும். அது ஓகே, பிடிச்சிருந்துச்சி. இந்தியன் 1 நான் பார்த்துருக்கேன், பல வாட்டி பார்த்துருக்கேன். அதுவும் ரொம்ப பிடிக்கும். இது அந்த டச் பண்ணிச்சான்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் நல்லா இருக்கு. இப்போ ஏற்ற ட்ரெண்டுக்கு நல்லா இருக்கு. பட் இப்போ ட்ரெண்டுக்கு ஓகே, பட் அது best. Siddharth acting okay, Priya Bhavani Shankar ஆக்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளே ஓகே, நல்லா இருக்கு. எல்லாமே ஓவரால் சூப்பராக இருக்கு. But always bus first Anirudh இப்போ ட்ரெண்ட் இல்லை, ஸோ அவர் அப்போ ஏஆர் ரஹ்மான் சார், இப்போ அனிருத் சார். ஸோ இப்போ ட்ரெண்ட் அவர் பெஸ்ட்டு தானே.
அந்த டைம்ல இந்தியன் 1 பண்ண மாதிரி இப்போ இந்த டைம்ல இந்தியன் 2 ஒரு ரெவல்யூஷன் நினைக்கிறீங்களா? அது ரொம்ப ஒரு பெருசு பொருளாக இருந்தது அந்த டைம்ல.
இருக்கும்
இதனால ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இருக்கும்.
Okay bro. Kamal acting நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். சித்தார்த் சூப்பராக நடிச்சிருக்காரு.
படம் நல்லா தான் இருக்குது, மூமெண்ட் நல்லா இருக்குது. நல்லா பெஸ்ட்டு பெஸ்ட்டு. நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்குது, பார்க்க வேண்டிய படம் தான். அடுத்தது மூணாவது பார்ட்டு எதிர்பார்த்துன்னு இருக்கோம். நல்லா சூப்பராக இருக்குது. கமல்ஹாசன் ஸ்டைல் நல்லா இருக்குது.
இது வந்து சங்கர் படம்னால எப்பவுமே வந்து ஏதாவது சின்ன விஷயம் இருந்தாலும் அது நல்லா இருக்கும். அது பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் அவ்வளோலாம் ஒன்றும் கிடையாது. இது பார்த்தோட யாரும் திறந்து போகிறதும் கிடையாது. இது பண்ண எத்தனை சங்கர் வந்தாலும் யாரும் திறந்து போகிறது இல்லை. இன்னும் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் படம் பரவாயில்ல, செம்மையாக இருக்குது. கமல் சார் ஆக்டிங்லாம் சொல்ல வேணும். அவர் இல்லைன்னா எப்படி? அவர் தான் அதெல்லாம் பயங்கர வேறு லெவல். அதான் மெயின் படமே. அவரெல்லாம் படமே கிடையாது. அவர் தான் படத்துக்கு அஸ்திவாரமே அவர் தானே. அவர்லாம் வேறு லெவலில் பண்ணிடுறாரு. சும்மா சொல்லுவார். எல்லாருமே அவங்கவுங்க வேலையை நல்லா கரெக்டாக பண்ணிக்கிறாங்க. எந்த குறை சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அது சில பேர் இப்போ இருக்கிறதெல்லாம் இந்த படம்லாம் பார்க்க முடியாது. அதோட வலி இருந்தால் தான் அதோட தெரியும். சும்மா வந்தோமா பார்த்தோமா போனோமா இல்லை. நல்லா அது படம், எந்த கெடுதலும் இல்லை, பார்க்கலாம். எஸ் ஏ சூர்யால சொல்லவே தேவையில்லை. அவர் தானே பார்த்த 3யில் காட்டுவாங்க. இன்னும் வரல, இன்னும் அவர் பேச ஆரம்பிக்கல. உடனே பேச ஆரம்பித்தா தான் வரும். பேச ஆரம்பிச்சோன்னா வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா?